மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்களுக்கு வணக்கம். நான் சிவஸ்ரீ. இந்த வருஷம் நவம்பர் 28ல சனி வக்ரம் அடையுது. பொதுவா சனி வக்ரம் அடையிறது அப்படின்னா நமக்கு என்ன அப்படிங்கிறது ஒழுங்கா தெரிய மாட்டேங்குது. நிறைய பேருக்கு சரியான புரிதல் இருக்க மாட்டேங்குது. அதனாலதான் நம்ம கூட இன்னைக்கு நம்ம பிரம்மஸ்ரீ அண்ணாசாமி ஐயா கிட்ட நம்ம இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இப்போ நம்ம மக்கள் நிறைய பேருக்கு வந்து சனி வக்ரம் அடையிறதுனா வந்து என்ன அப்படிங்கிற ஒரு புரிதல் இருக்க மாட்டேங்குது. சனி வக்ரம் அடையிறதுனா என்ன, அதோடைய தாக்கம் எப்படி இருக்கும்?
ஒரு அருமையான கேள்வி. உங்கள் நலன் பொருட்டு தான் அவர்கள் கேட்கின்றார். வக்ரம் என்பது என்ன? தன் நிலையிலிருந்து மாறுது. ஒரு நிலையிலிருந்து அந்த கிரகம், இப்போ உதாரணமா பாத்தீங்கன்னா ராகு கேதுக்கு பொறுத்த வரைக்கும் வக்ரம் கிடையாது. அது ஏற்கனவே வக்ர நிலையில தான் இருக்காங்க. மற்ற கிரகங்களுக்கெல்லாம் வக்ரம் உண்டு. குறிப்பா பாத்தீங்கன்னா வக்ரம் அப்படின்னா தன் நிலையிலிருந்து மாறுது. இப்போ உதாரணமா பாத்தீங்கன்னா மேஷத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப பாத்தீங்கன்னா வக்ரம், அதாவது தன்னுடைய நிலையிலிருந்து மாறுகின்றார். மேஷத்தில் இருந்து அவர் பாத்தீங்கன்னா பின்னோக்கி நகர்கின்றார். பின்னோக்கி நகர்தல் என்பது ஒரு இயல்பு தான். அது அந்த வகையில பார்க்கும் பொழுது என்னுடைய சோழி பிரசனத்துல பாத்தீங்கன்னா பின்னோக்கி நகர்தல் என்பது ஒரு எச்சரிக்கை தர்ற மாதிரி, கொஞ்சம் கவனமா இருங்க. ஒரு ஆசிரியர் நிலையிலிருந்து ஒரு கவனமா இருங்க, எச்சரிக்கையா இருங்க, பொறுப்பா இருங்க, நிலை தவறி போக வேண்டாம், உடல் ரீதியா மன ரீதியா அப்படின்னு சொல்ற மாதிரி தான். அந்த வகையில சனி பகவான் வந்து வக்ரம் இருந்து வருகின்ற சனி வக்ரத்தை நவம்பர் மாதம் 28ஆம் தேதி ஒரு வக்ர நிவர்த்தி ஆகின்றார் திருக்கணித பிரகாரம். வாக்கிய பிரகாரம் பார்த்தா சனி பகவான் இன்னும் சனி பெயர்ச்சியும் ஆகவில்லை, சனி வக்ரமும் ஆகவில்லை. இப்ப நம்ம திருக்கணித பிரகாரம் தான் பேசிட்டு இருக்கோம். அந்த வகையில பாத்தீங்கன்னா 28ஆம் தேதி அவர் வக்ர நிவர்த்தி ஆகின்றார். அதாவது தன்னுடைய பழைய நிலைக்கு போறார். ஒரு உதாரணம் சொன்னா மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப கர்ம சனியா இருக்கு, திரும்பவும் அவர் ஒரு பாக்கிய சனியா போறார். அந்த வகையில பார்க்கும்போது கன்னியை பொறுத்த வரைக்கும் இப்ப கண்டக சனியா இருக்கு, ரோக சனியா போறார். கடகத்தை பொறுத்த வரைக்கும் பாக்கிய சனியா இருக்கு, அவர் அஷ்டம சனியா போறார். மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கர்ம சனியா இருக்கு, பாக்கிய சனியா போகிறார். அதாவது பின்னோக்கி நகர்ந்தவர் தன்னுடைய பழைய இயல்பு நிலைக்கே வர்றார். அப்ப நம்ம ஒரு அனுபவத்தை கத்துக்கலாம்ல. அடடா, நம்ம ஒரு சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அதான் நவ கிரகங்கள்ல 3 கிரகங்கள் பலம் வாய்ந்ததுன்னு சொல்லுவாங்க. எல்லா கிரகமும் பலம் வாய்ந்ததுதான். அதுலயும் குறிப்பா இந்த சனி பகவானுடைய வக்ர பயிற்சி, குரு பகவானுடைய வக்ர பயிற்சிலாம் ஒரு நிலைதான்.
இப்போ பொதுவா பாத்தீங்கன்னா நம்ம நிறைய ஜோதிடர்கள் வந்து கணிச்சு சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆனா நீங்க ஒரு 4 வருட காலமா வந்து ரொம்ப சிறப்பா இந்த சோழி பிரசனம் மூலியமா கணிச்சு சொல்லிட்டு இருக்கீங்க. அது மூலியமா எங்களுக்கு வந்து இந்த ராசிகளுக்கு எப்படி இருக்கும், எந்த நிலையில இருக்கும் அப்படிங்கறத சொல்ல முடியுமா ஐயா?
கண்டிப்பா சொல்லலாம். சோழி பிரசனம் என்பது ஒரு அற்புதமான கலை. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நான் இந்த துறையில கிட்டத்தட்ட ஒரு 30 வருட கால அனுபவம் மிக்கவர்.
அந்த தொலைக்காட்சியில வந்து ஒரு 4-5 வருட காலமா சோழி பிரசனம் குறிப்பா நான் பார்த்துட்டு வரேன். அந்த வகையில பார்க்கும்போது ஒரு அற்புதமான கலை. இன்றைய கால விஞ்ஞான உலகத்துல பாத்தீங்கன்னா ஒரு 50 ரூபாய் கொடுத்தா போதும், அதுவே பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுத்துரும். மேஷ ராசியா இருக்கட்டும், இல்லை இந்த 12 ராசிகளுக்கான பலன்களை எல்லாம் சொல்லிவிடும். ஆனா சோழி பிரசனத்துல சொல்ல முடியாது. சோழி போட்டுதான் அந்த கர்த்தா தான் வேணும். என்னுடைய அனுபவத்துல ஜோதிடம் என்பதெல்லாம் 90% குருவருள், 5% அந்த சூழ்நிலையை கணிக்கிறது. ஆறாவது பாத்தீங்கன்னா அந்த தெய்வானுகிரகம். அந்த வகையில பார்க்கும்போது சோழி பிரசனம் என்பது இப்ப இல்லை. இன்னைக்கு கிராமப்புறங்கள்ல திருச்செந்தூர் போன்ற இடத்துல பாத்தீங்கன்னா அக்கத்துல கூடையில சோழியை வச்சுக்கிட்டு சோழி பறக்கலையோ சோழி என்றெல்லாம் வருவார்கள். துல்லியமாக கணிப்பார்கள் வாழ்வியல்ல. அப்போ வேணா ஏதோ சாதாரணமா தெரியல, ஆனா காலம் கடந்தும் அவர் சொன்ன வார்த்தை நம்முடைய நடத்திட்டு போகும். அந்த வகையில பார்க்கும்போது சோழி பிரசனம் ஒரு அற்புதமான கலை.
கண்டிப்பா.
இதன் மூலமாக நம்முடைய பலாபலங்களை துல்லியமா தெரிஞ்சுக்கலாம். முடிந்தவரை பொது பலன் தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதே நேரத்துல என்னை நேரில் சந்திப்பவர்களுக்கு நான் முழுமையான பலன்களை சொல்றேன்.
இப்போ வந்து நம்ம 12 ராசிகளுக்கும் வக்ர நிவர்த்தி எப்படி இருக்கு அப்படிங்கறத நம்ம சோழி பிரசனம் மூலியமா பாத்துடலாமாயா?
கண்டிப்பா பார்க்கலாமா. அதே நேரத்துல ஒரு கிரகத்தினுடைய வக்ர நிவர்த்தியோ வக்ர பயிற்சியோ முழுமையான பலனை தந்து விடாது. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா மற்ற கிரகங்களுடைய இருப்பை பார்க்கணும். இப்போ சனி பகவான் வக்ரமானார். இப்ப வக்ர நிவர்த்தியை பாத்தீங்கன்னா நவம்பர் மாதம் 28ஆம் தேதி, ஆனா 16ஆம் தேதியே அவர் முழுமையான பலன்களை தந்துவிட தொடங்கி விடுவார். அப்படி பார்க்கும் பொழுது என்னன்னு பார்க்கணும்னா தன்னுடைய பழைய நிலைக்கு வர, அந்த பழைய நிலைக்கு வரும் பொழுது மற்ற கிரகங்கள்னு பார்க்கணும். இப்ப பாத்தீங்கன்னா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இப்ப அதிசாரத்துல இருக்க. அதிசாரம் என்ன, கொஞ்சம் விரைவா, அதாவது மிதுனத்துல இருந்த குரு பகவான் இப்ப கடகத்துல வந்து கடக குருவாக இருக்கின்றார். இவரும் வந்து பாத்தீங்கன்னா திரும்பவும் தன்னுடைய பழைய நிலையை நோக்கி நகர்வார். மற்ற கிரகங்களை பார்த்தா சுக்கிரன் சிம்மத்துல இருந்து கன்னியில இருக்காங்க. மற்ற கிரகங்கள் பாத்தீங்கன்னா குருவும் சனியும் தான் நீண்ட கால ஒரு பயிற்சி. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா மற்ற கிரகங்கள் குறுகிய கால பயிற்சி தான். இப்ப செவ்வாயா இருந்தாலும் சரி, சுக்கிரனா இருந்தாலும் சரி, மற்ற கிரகங்கள் குறுகிய கால பயிற்சி. சந்திரனு கிடையாது. சந்திரனை பொறுத்தவரை தின பயிற்சி தான். அந்த வகையில நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம இந்த வக்ர நிவர்த்தியில பார்க்கலாம். கண்டிப்பா பார்த்து அதனுடைய பலாபலங்களை இறையருளாலும் குருவர்களாலும் நான் சொல்றேன்.